வணக்கங்க. இன்றைக்கி வல்லாரக்கீரையை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து நாட்டு வல்லாரை கிடையாதுங்க, ஹைப்ரிட் வல்லாரை தான். இப்போல்லாம் வல்லாரக்கீரை உள்ளூர் கடைகளெல்லாம் அதிகமாக எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. சந்தையில் கீரைகளுக்குனே இருக்கிற கடைகளில் வேணால் ஒன்று ரெண்டு பக்கம் இருக்குதுங்க. ஆனால் பக்கத்தில் எங்கேயும் கிடைக்கிறதில்ல. அதனால நம்ம இதை வந்து வீட்டிலையே ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாங்க. இது ஒரு கொடி கொண்டு வந்து நட்டு வச்சா போதும், எல்லா பக்கம் அப்படியே படர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. நாட்டு வல்லாரை கிடைச்சாலும் நம்ம தாராளமாக மாடி தோட்டத்தில் வைக்கலாங்க. நான் என்னோடய மாடி தோட்டத்தில் நாட்டு வல்லாரை இல்லைங்க. எனக்கு வந்து அது வேரோட கிடைக்கல. நீ நர்சரியில் கேட்டால் கிடைக்குமோ என்னமோ. எனக்கு இது தான் கிடைச்சிதுங்க. 2-3 வருஷமாக நான் இந்த கீரையை வளர்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த கீரைக்கு எப்போவுமே தண்ணி ஈரம் இருந்துகிட்டே இருக்கணுங்க. ஒரு நாள் தண்ணி ஊற்றலைனாலும் இந்த மாதிரி வாடி போயிடும், அப்படியே சோர்ந்து இலையெல்லாம் சரிஞ்சிருங்க. இது நான் ஒரு நாள் தண்ணி ஊற்றாம விட்டுட்டேன், அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றினா மீண்டும் ஃப்ரெஷ்ஷாக தழைஞ்சி இந்த மாதிரி தழைஞ்சு வந்துடுதுங்க கீரை. இது பார்க்குறக்கும் நல்லா அழகாக இருக்கும். நம்ம அழகு செடியாகவும் வளர்த்தலாங்க. ஆனால் இந்த கீரையை நான் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா சட்னி அரைச்சி எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட்டு தாங்க இருக்கிறோம். இன்றைக்கி நான் இந்த கீரையை தான் அறுவடை செஞ்சு சட்னி அரைக்க போகிறேங்க. வாங்க எப்படி அறுவடை செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த கீரையை இந்த பூவெல்லாம் விட்டுட்டு தலையை மட்டும் நான் கட் பண்ணி சட்னி அரைப்பேங்க. ஆனால் நம்ம வந்து இதை வந்து எடுக்கிறது வந்து தண்டோடவே எடுத்துருக்கலாங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த வேர்லேருந்து தளிர்த்து வந்துகிட்டே இருக்கும். நாம் எடுக்காம விட்டோம்னா அப்படியே பழுத்து போயிருங்க. அதனால் அப்படியே வேரோட வேரோட இதை அப்படியே அறுவடை செஞ்சுக்கலாங்க. இதை எடுத்து நம்ம தலையை மட்டும் நிறையா இருக்கிறதுனால தலையை மட்டுமே கிள்ளி போட்டு சட்னி அரைச்சிக்கலாங்க. தண்டெல்லாம் நான் போடுறதில்ல. இது வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்லாமா? ஒரு சிலர் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது சரியாக தெரியல. ஆனால் நான் வந்து 5 நாளைக்கு ஒருக்கா எங்கள் வீட்டில் இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டு தாங்க இருக்கிறோம். நீங்கள் வந்து சாப்பிட்றது சாப்பிடாதது அது உங்கள் விருப்பந்தாங்க. நான் வந்து சொல்கிறதுக்காக, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ காமிக்கிறேங்க. நான் ஏற்கனவே வல்லாரைக்கீரை எப்படி அரைக்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். இந்த கீரை சட்னி வந்து சட்னியாக அரைச்சி சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாங்க. இட்லி தோசைக்கு அந்த மாதிரியும் வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம மல்லித்தழை சட்னி, புதினா தழை சட்னி எல்லாம் அரைச்சா எப்படி இருக்கோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். இது இந்த மாதிரி பூரா வெறும் இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, தேங்காய், கொஞ்சம் புளி, காரத்துக்கு தேவையான வரமிளகா, இந்த கீரை எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், மிளகா, கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கீரையை போட்டு நல்லா வணக்கி எடுத்துடணுங்க. கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் வறுத்து எடுத்துகிட்டு அதை நல்லா நாம் ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாங்க சட்னி. இது நல்லா சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வல்லாரைக்கீரை சட்னி எப்படி அரைக்கிறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க. அதனால வந்து இப்போ நான் சும்மா தான் வாயில் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.